ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மனோஜ் வந்து அண்ணாமலைக்கிட்டே விஜயா கிட்டே 14 லட்சம் இந்த வீடு அடகு வச்சு காசு கேட்குறாரு. விஜய் வந்து என்னால் தர முடியாது, நாங்கள் பிளாட்ஃபார்மில் போய் தூங்குறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து விஜயோட காலில் விழுந்துடுறாரு. ரோகிணி அந்த டைம் வராங்க. உங்கள் அப்பா கிட்ட சொல்லி காசு ரெடி பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் அப்பா இருக்க சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு தெரியும்ல ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து என்னால் காசு தர முடியாது, இங்கே ஏதாவது வேலையை பார்த்து சம்பாரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து பார்க் ஃப்ரெண்டை மீட் பண்ணி காசு கேட்குறாரு. என்கிட்ட அவ்வளோ காசுலாம் இல்லை ப்ரோ, ஒரு சாமியார் இருக்காரு, நம்ம வேண்டுதல் அவர்கிட்ட சொன்னா அது பலிக்குமா, நம்ம வேணா அந்த சாமியாரை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸ்ருதி பைக்ல வராங்க. விஜய் வந்து அவங்கள ஓவர்டேக் பண்ணி ஸ்ருதியை கடத்த ட்ரை பண்றாரு. அந்த பிளேஸ்க்கு முத்து வராரு. ஸ்ருதியை வந்து காப்பாத்துறாரு. ஸ்ருதி கிட்ட வந்து பேசுறாரு. நீயும் அவனும் பிரிஞ்சிருக்கிறதுக்காக தான் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? எனக்கும் மீனாக்கும் நிறைய சண்டை வந்திருக்கு, ஆனா ஒரு நாள் கூட என்னை விட்டு போனது கிடையாது. நீ வந்தாதான் வீட்டுக்கு வருவேன்ட்டு அவன் ரெஸ்டாரண்ட்ல தங்கியிருக்கான், அவன் ரொம்ப கஷ்டப்படுறான், ரெண்டு பேரும் சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மனோஜ் அவரோட ஃப்ரெண்டும் சாமியாரை பார்க்கறதுக்காக வராங்க. மனோஜ் வந்து கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறாரு. அந்த கோயிலுக்கு மீனா வராங்க. மனோஜ் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாரு, இவ மட்டும் நம்மளை பார்த்தா வீட்டுல போய் சொல்லிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு. மீனா வந்து ஸ்டெப்ஸ் ஏறி போறாங்க. அப்ப வந்து மனோஜ் கரெக்டா பாக்குறாங்க. Thank you.